Welcome back to SAIS Academy. So இன்றைக்கி நம்ம Compound Interest Part three பார்க்க போகிறோம். பார்ட் த்ரீயில் எந்த மாதிரி கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வட்டி வீதம், அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒரே ஒரு அளவு தான் இருக்கும். நம்பர் ஆஃப் இயர்ஸ் அப்படிங்கிறதா மாறும். ஸோ அதில் ரெண்டு வருஷம், மூணு வருஷமோ, நாலு வருஷமோ இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா எப்படி எந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணி அதை சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்தோம். இதில் எந்த வித ஃபார்முலா யூஸ் பண்ணாமல் நம்ம அதுக்குரிய ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சோம். ஸோ அதே போல் தான் இங்கேயும் இந்த மெத்தடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் வட்டி வீதம் ஒவ்வொரு வருஷமும் மாறும். இப்போ ஒவ்வொரு வருஷம் மாறி இருந்து அதோட Compound Interest கேட்டாங்க அப்படின்னா எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறதான் நம்ம இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே இங்கேயும் ஷார்ட்கட் யூஸ் பண்ண கிடையாது. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சிட்டோம் அப்படின்னா, கொஸ்டினை புரிஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த லாஜிக்கலாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா நம்ம நூறுலேருந்து அதிகமாக நம்ம நோட் பண்ணணும். இப்போ வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது, இருபது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா இப்போ நூறுலேருந்து ஃபஸ்ட்டு வந்து எத்தனை போட போகிறோம், நூற்றி பதினஞ்சு போட போகிறோம். அடுத்தது வந்து அந்த நூறோட இருபது கூட்டி நூற்றி இருபது போட போகிறோம். இரு இருபத்த அடுத்ததில் இருபத்தஞ்சு கூட்டி நூற்றி இருபத்தஞ்சு போட போகிறோம். இன்கேஸ் அந்த ஒவ்வொரு வருஷமும் இன்ட்ரெஸ்ட் குறையுது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, இப்போ இதே எக்ஸாம்பிளே பார்த்தோம்னா பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு இருந்துச்சு அப்படின்னா நூறுலேருந்து மைனஸ் பண்ணணும். இதுதான் இங்கே உள்ள லாஜிக். ஓகே, இதை தெளிவாக தெரிஞ்சுட்டோம் அப்படின்னாவே இந்த மாதிரி மாடலில் இப்போ கூட்டு வட்டியிலுமே அதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மாறிச்சு அப்படின்னா எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத வித்தவுட் ஃபார்முலாவில் யூஸிங் ஷார்ட்கட் மூலமாகவே அதுக்குரிய ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஓகே, இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் இனிமேல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அது முக்கியமாக Compound Interest நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா டேபிள்ஸில் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகே, மேத்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம டச் வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதே போல் இந்த ஸ்பீடப்புக்கு நம்ம நிறையா டேபிள்ஸில் நம்ம கிராஸ் பண்ணி நம்பர்ஸ்லாம் கிராஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? சரி, இப்போ இன்னைக்குரிய இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கான வட்டி வீதங்கள் முறையே பதினைந்து சதவீதம், இருபது சதவீதம் மற்றும் இருபத்தைந்து சதவீதம் எனில் பதினைந்தாயிரத்திற்கு மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க அப்படிங்கிறது இங்கே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? So find compound interest on rupees fifteen thousand for three years. Rate of interest is fifteen percent, twenty percent, twenty five percent for one two three years respectively. Okay, so அப்போ மூணு வருஷத்துக்கான அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டி என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுற ஷார்ட்கட்டில் நம்மளுக்கு என்ன அப்படின்னா ஒரு டோட்டல் அமௌண்ட்டும் கிடைக்கும். ஓகேவா? அந்த டோட்டல் அமௌண்ட்டு தான் நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறது. ஓகேவா? டோட்டல் அமௌண்ட்டுங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்ன பிரின்சிபல்னால் நம்ம பிரின்சிபல் பிரின்சிபல் அமௌண்ட் இருக்குமா, அதோட ஒவ்வொரு வருஷமும் மாறக்கூடிய அந்த பர்சன்டேஜை நம்ம இங்கே இங்கே எழுத போகிறோம். ஓகேவா? சரி, இதில் ஃபா ஷார்ட்கட் அப்படிங்கிறது எதுவுமே தேவையில்லை. Amount equal to principal principal amount எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு எத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது? பதினஞ்சு பர்சன்டேஜ். அப்போ நம்ம டேரெக்டாக நூற்றி பதினஞ்சு பை நூறு அப்படிங்கிற போட்டுறோம். அடுத்தது இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுதா? அப்போது நூற்றி இருபது பை நூறு அப்படிங்கிற போட்டுறோம். அடுத்ததில் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறதுனால நூற்றி இருபத்தஞ்சு பை நூறு அப்படிங்கிற போட்டுறோம். ஓகே, ஸோ இதில் வந்து இங்கே ஆக்சுவலாக இந்த ஃபார்முலா பேஸில் தான் வந்து நான் இந்த ஷார்ட்கட் அப்படிங்கிறத நான் கொண்டு வந்திருக்கேன். அப்போ இதில் என்ன அப்படின்னா நம்ம ஃபார்முலா தெரியணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. ஓகே, பட் என்ன அப்படின்னா பிரின்சிபல் அமௌண்ட்டை நம்ம நோட் பண்ணிட்டு அதுலேருந்து எத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதோ அதை நம்ம மல்டிப்ளை பண்ணி ஹண்ட்ரோட ஆட் பண்ணி மல்டிப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக தெரிஞ்சால் போதும். ஓகே, ஸோ இதுக்கு அந்த ஃபார்முலாவையும் நம்ம சேர்த்து மைண்டில் வச்சுக்கணுங்கிற தேவையில்லை. ஆனால் பட் நம்மளுக்கு என்ன ஃபைனலாக என்ன கிடைக்கும், இதோட அமௌண்ட்டுங்கிறதான் கிடைக்கும். ஓகேவா? சரி, இதுக்குரிய ஆன்சர் நம்ம என்ன அப்படிங்கிற பார்ப்போம். அடித்து கொடுக்குறதா தான் இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு அஞ்சாலே அடித்து கொடுத்தோம் அப்படின்னா இப்போது ஃபஸ்ட்டு இங்கே நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ அமௌண்ட் வந்து நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? பதினஞ்சாயிரம் இன்ட்டு நூற்றி பதினஞ்சு டிவைடட் பை நூறு இன்ட்டு நூற்றி இருபது டிவைடட் பை நூறு இன்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு டிவைடட் பை நூறு. ஓகேவா? சரி, நான் ஃபஸ்ட்டு அஞ்சால் அடிச்சு கொடுக்குறேன். அஞ்சால் அடிச்சு கொடுத்தேன் அப்படின்னா இருபத்தி மூணு டிவைடட் பை இருபது, இர் இருபத்தி நாலு டிவைடட் பை இருபது, அடுத்தது இருபத்தி அஞ்சு டிவைடட் பை இருபது அப்படிங்கிறது வரும். ஓகேவா? சரி, இப்போ இந்த மூணு ஜீரோவையும் இங்கே உள்ள மூணு ஜீரோவையும் நான் அடிச்சு கொடுத்துறேன். ஓகேவா? சரி, இப்போ அடுத்து என்ன பண்ணால் ரெண்டால் அடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ இங்கே என்ன, இப்போ இங்கே ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு. ஓகேவா? ஸோ அடுத்து இங்கே ஓ ரெண்டு ரெண்டு, அதே போல் இங்கே ஆறு அப்படின்னு நோட் பண்ணிடுறோம். இங்கே ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே மூணு அப்படிங்கிற வரைக்கும். அப்போ நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்ன அப்படின்னா பதினஞ்சு இன்ட்டு இருபத்தி மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு இருபத்தஞ்சு. ஓகேவா? சரி, இப்போது இந்த இதுக்குள்ளே நம்ம செலக்ட் பண்ணுற நம்பர் ரொம்ப முக்கியம். நம்ம டைம் சேவ் ஆகக்கூடிய நம்பர் அப்படிங்கிற முக்கியம். ஓகே, ஒரு சில ஷார்ட்கட் அப்படிங்கிறது இருக்குது, நம்ம அதை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? சரி, இந்த இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா இருபத்தஞ்சு இன்ட்டு இருபத் இரு பதினஞ்சு இதை தான் நான் மல்டிப்ளை பண்ண போகிறேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா பத்தால் மல்டி இப்போ பதினஞ்சுனா பத்து ப்ளஸ் அஞ்சு நம்ம நோட் பண்ணலாமா? இதால் நம்ம மல்டிப்ளை பண்ணலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ பத்தால் மல்டிப்ளை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி. என்ன, இருபத்தி மூணோட ஒரு ஜீரோ சேர்த்தோம்னா பத்தால் மல்டிப்ளை பண்ணணும்னு அர்த்தம். இதில் பாதி தான் அஞ்சால் மல்டிப்ளை பண்ணதுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சராக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இருபத்தி இரநூத்தி முப்பதில் பாதி நூற்றி பதினஞ்சு. ஓகேவா? இதை ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஓகேவா? ஸோ அப்போ இருபத் பதினஞ்சு இன்ட்டு இருபத்தி மூணோட வேல்யூ கிடச்சிருச்சு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. அடுத்து மூணால் நான் மல்டிப்ளை பண்ணுறேன். மூணால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? இப்போ மூவஞ்சா பதினஞ்சு, பேலன்ஸ் ஒன்று இருக்குது. முன்னாங்க பன்னெண்டு ஒன்று, பதிமூணு, பேலன்ஸ் ஒன்று இருக்குது. மும்முனா ஒம்பது. அப்போ ஒம்பது ப்ளஸ் ஒன்று பத்து. அப்போ ஆயிரத் ஆயிரத்தி முப்பத்தஞ்சு. ஓகேவா? இதுக்கு அடுத்தது ஆயிரத்தி முப்பத்தி அஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு, இதை தான் நம்ம மல்டிப்ளை பண்ணோம். ஆயிரத்தி முப்பத்தஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு. இப்போ இருபத்தஞ்சால் மல்டிப்ளை பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஆயிரத்தி முப்பத்தஞ்சோட ரெண்டு ஜீரோ ஆட் பண்ணிவிட்டு நான் நாலால் டிவைட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ இருபத்தஞ்சுனா என்ன அப்படின்னா நூறை நாலால் டிவைட் பண்ணோமா இருபத்தஞ்சு கிடச்சிரும். ஓகே, அப்போ ஒரு கொடுத்துருக்க நம்பரை நூறால் மல்டிப்ளை பண்ணி நாலால் டிவைட் பண்ணுறதுக்கு சமம். ஓகே, இப்போ இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம இந்த இருபத்தஞ்சால் மல்டிப்ளை பண்ணுறதுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகே, சரி, இப்போ நாலால் மல்டிப்ளை பண்ண டிவைட் பண்ணுங்கள். ஒரு நாலு நாலு இருந்தாங்க எட்டு, பேலன்ஸ் ரெண்டு இருக்குது, இருபத்தி மூணு. இருபத்தி மூணு அப்படின்னா ஐநாங்க இருபது. ஓகே, பேலன்ஸ் முப்பத்தஞ்சு இருக்குது. எட்டுனாங்க முப்பத்தி ரெண்டு, பேலன்ஸ் முப்பது இருக்குது. முப்பது அப்படின்னா முப்பது இருந்தது அப்படின்னா ஏழு. ஓகே, ஏழு நாங்க இருபத்தெட்டு, பேலன்ஸ் ரெண்டு இருக்குது, ஐநாங்க இருபது. அப்போது இருபத்தி அஞ்சு எட்நூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது ஆன்சர் கிடச்சிருக்கு. ஓகே, இதில் ஃபார்முலா எதுவுமே யூஸ் பண்ணல. பட் ஒர்க் அவுட் இங்கே வந்து என்ன ஆகுது, நம்ம அடிச்சு கொடுக்க விஷயங்களையும் மல்டிப்ளை பண்ணக்கூடிய அந்த டேபிள்லையும் தான் இருக்குது. ஓகேவா? சரி, இப்போது இங்கே கிடச்சிருக்க அமௌண்ட் என்ன? டோட்டல் அமௌண்ட் தான். ஓகேவா? அப்போ டோட்டல் அமௌண்ட்டுங்கிறது என்ன? Principal amount plus compound interest. அவங்க கேட்டிருக்கிறது Compound Interest, அந்த கூட்டு வட்டியோட அளவு தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இந்த அமௌண்ட்டை பிரின்சிபல் அளவில் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். இப்போ பிரின்சிபல் அமௌண்ட் என்ன? பதினஞ்சாயிரம். அப்போது பேலன்ஸ் என்ன இருக்குது? இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் பதினஞ்சாயிரம் போனஸ் அப்படின்னா பேலன்ஸ் பத்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஸோ இதுதான் உங்கள் கேட்டிருக்க ஆன்சர். ஓகே, நீங்கள் கொஸ்டினை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஆப்ஷனில் இருக்கும்? இப்போ ஆப்ஷன் ஸோ ஆப்ஷனில் கொடுக்கல. ஸோ பத்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு தான் இதுக்குரிய ஆன்சர். ஓகே, புரியுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இன்க்ரீஸ் ஆனால் என்ன பண்ணணும், டிக்ரீஸ் ஆனால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இருக்கிறோம். அதுக்கப்புறம் அடித்து கொடுக்க வேண்டிய விஷயங்கள். ஓகே, சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். ரூபாய் முப்பதாயிரம், அதாவது அசல் ரூபாய் முப்பதாயிரம், முதலாம் ஆண்டு வட்டி வீதம் ஆர் ஈக்குவல் டு ஏழு சதவீதம், இரண்டாம் ஆண்டு வட்டி வீதம் ஆர் ஈக்குவல் டு எட்டு சதவீதம். ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி எனில் கூட்டு வட்டியோட அளவு கேட்குறாங்க. ஓகேவா? So rupees thirty thousand compounded seven percent in first year and eight percent in second year. Okay, find the compound interest is calculated annually. Okay, so அப்போ இங்கே ரெண்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக அந்த கூட்டு வட்டி என்ன அப்படிங்கிறத இங்கே கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ நம்ம லாஸ்ட்டு பண்ண அதே மெத்தட் மாதிரி தான் இதுவும் இருக்குது. ஸோ நான் இங்கே நான் நோட் பண்ணுறேன். அசல் என்ன, நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட்டு அமௌண்ட்டு தான் இங்கே கிடைக்கும். ஓகேவா? சரி, இப்போ பிரின்சிபல் அமௌண்ட் என்ன? முப்பதாயிரம். ஓகேவா? இதிலேருந்து ஃபஸ்ட்டு என்ன ஆகுது? ஏழு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ நூற்றி ஏழு பை நூறு. ஓகே, அடுத்ததில் என்ன? எட்டு சதவீதம். அப்போ நூற்றி எட்டு பை நூறு. ஓகே, இதுதான் நம்ம இங்கே செக் பண்ணணும். ஓகேவா? சரி, இப்போது இந்த ரெண்டு ஜீரோ இங்கே இருக்க ரெண்டு ஜீரோ, அப்போ மொத்தத்துக்கு நாலு ஜீரோ இருக்குது, கேன்சல் ஆயிரும். இங்கே இருக்க நாலு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். ஓகேவா? ஸோ அப்போ பேலன்ஸ் இருக்கிறது என்ன? மூணு இன்ட்டு நூற்றி ஏழு இன்ட்டு நூற்றி எட்டு, இது மட்டும்தான் இருக்குது. இப்போது இந்த நூற்றி ஏழு இன்ட்டு நூற்றி எட்டை நான் மல்டிப்ளை பண்ண போகிறேன். ஒரு ஷார்ட்கட் யூஸ் பண்ணி நான் மல்டிப்ளை பண்ண போகிறேன். ஓகே, ஸோ ஒரு சில நேரம் அந்த ஷார்ட்கட்டில் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஓகே, ஸோ இந்த இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்படி மல்டிப்ளை பண்ணலாம் அப்படின்னா ஏழு இன்ட்டு எட்டு என்ன? ஐம்பத்தி ஆறு. ஓகேவா? அடுத்தது ஏழு ப்ளஸ் எட்டு என்ன? பதினஞ்சு. ஓகேவா? இங்கே உள்ள அந்த ஹண்ட்ரட் டிஜிட்டை நான் ஒன்று அப்படின்னு இருக்கா, அதை நான் அப்படியே நான் நோட் பண்ணிடுறேன். அப்போ இதுதான் இதுக்குரிய ஆன்சர், பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு ஆறு, இதுதான் இதுக்குரிய ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? மூணால் மட்டும் மல்டிப்ளை பண்ணணும். மூணால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? மூவாயிரம் பதினெட்டுக்கு எட்டு, பேலன்ஸ் ஒன்று இருக்குது. மூவஞ்சா பதினஞ்சு, பதினஞ்சு ஒன்று ஆறு, பதினாறு, பேலன்ஸ் ஒன்று இருக்குது. அடுத்து மூவஞ்சா பதினஞ்சு, பதினஞ்சு ஒன்று பதினாறு. ஓகேவா? அடுத்தது ஒரு மூணு மூணு, மூணு ப்ளஸ் ஒன்று நாலு, ஒரு மூணு மூணு. ஓகே, அப்போ முப்பத்தி நாலு அறநூற்றி அறுபத்தெட்டு தான் இதுக்குரிய ஆன்சர். என்ன அமௌண்ட்டுக்குரிய ஆன்சர். ஓகேவா? அவங்க கேட்டிருக்கிறது கூட்டு வட்டியோட வேல்யூ தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பிரின்சிபல் அமௌண்ட்டோட இதை மைனஸ் பண்ணணும். ஓகே, பிரின்சிபல் அமௌண்ட் என்ன? முப்பதாயிரம். இதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த Compound Interest ஓட அளவு நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டு. இதுதான் இதுக்குரிய ஆன்சர். ஓகே, ஸோ அம அமௌண்ட் தான் பெருசாக இருந்துச்சு. பட் நம்ம அந்த மல்டிப்ளை பண்ணுற இந்த ஒரு ஷார்ட்கட் நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக அதுக்குரிய ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லை நார்மல் மெத்தடில் நீங்கள் மல்டிப்ளை பண்ணி அதுக்குரிய ஆன்சர் நீங்கள் வரலாம். ஓகே, நம்ம இங்கே ஃபார்முலா ஃபார்முலாங்கிற யூஸ் பண்ணல, ஜஸ்ட்டு நம்ம லாஜிக்கை இன்க்ரீஸ் ஆனால் என்ன பண்ணணும் அப்படிங்கிற லாஜிக்கை மட்டும் நம்ம யூஸ் பண்ணி அதுக்குரிய ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? சரி, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். சரி, மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு ஒரு வகை பாக்டீரியா முதலாவது ஒரு மணி நேரத்தில் ஐந்து சதவீத வளர்ச்சியும், இரண்டாவது மணி நேரத்தில் எட்டு சதவீத வளர்ச்சி குன்றியும், மூன்றாவது பத்து சதவீத வளர்ச்சியும் அடைகிறது எனில் அதன் எண்ணிக்கை பத்தாயிரத்தில் இருந்து மூன்று மணி நேரத்துக்கு பிறகு என்னவாக இருக்கும்? ஓகே, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் பார்த்தோம்னா அடிக்கடி இந்த இதே கொஸ்டினே அடிக்கடி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அதை ஈஸியாக ஷார்ட்கட் யூஸ் பண்ணியே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த கொஸ்டின் என்ன அப்படிங்கிற பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாக்டீரியாவோட அந்த அளவு ஃபஸ்ட்டு குவான்டிட்டி கொடுத்துட்றாங்க. எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா டென் தௌசண்ட்ங்கிற கொடுத்துட்றாங்க. அடுத்து ஒவ்வொரு டை ஒவ்வொரு ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமும் ஒரு சேஞ்சஸ் கிட அதோட இன் அதோட க்ரோத்தில் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிதும். செகண்ட் டைம் பார்த்தோம் அப்படின்னா எயிட் பர்சன்டேஜ். இப்போ வந்து கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா எயிட் பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஆகுது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. ஏன்னா வளர்ச்சி குன்றின்னு கொடுத்துருக்காங்க, அப்போ டிக்ரீஸ் ஆகுதுங்கிற புரிஞ்சுக்கணும். தேர்ட் டைம் பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரி, இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்டார்டிங் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இப்போ நம்ம மொத்த அளவு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் மூணு மணி நேரத்துக்கு பிறகு. ஓகேவா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு பிரின்சிபலோட அளவு கொடுத்துருவோம், ஸ்டார்டிங்கோட அளவுக்கு நோட் பண்ணிடுறோம். அடுத்து ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஐந்து சதவீத வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஐந்து சதவீத வளர்ச்சி அடைந்திருக்கு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது அப்போ ஐந்து சதவீத வளர்ச்சினா நூற்றி அஞ்சு பை நூறு. அடுத்தது எட்டு சதவீத வளர்ச்சி குன்றின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம நூறுலேருந்து எட்டை மைனஸ் பண்ணணும். ஓகே, இங்கே தான் நம்ம தெளிவாக இருக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பத்து சதவீத வளர்ச்சி. அப்போ நூற்றி பத்து டிவைடட் பை நூறு. இதுதான் இங்கே நம்ம நோட் பண்ண, வேறு எதுவுமே ஃபார்முலாவோ எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை. மூணு மாற்றங்கள் நடந்திருக்கு, அதைத்தான் இங்கே நம்ம நோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? சரி, இப்போ இதில் நெக்ஸ்ட் நீங்கள் இதை சால்வ் பண்ணுறதுல தான் நம்மளோட ஒர்க்கே இருக்குது. ஓகே, இப்போ சால்வ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் நான் இதை என்ன பண்ணுறேன், அஞ்சால் அடிச்சு கொடுக்குறேன். அப்போ இருபத்தி ஒன்று டிவைடட் பை இருபதுன்னு இருக்கும். இதை நான் ரெண்டால் அடிச்சு கொடுக்குறேன். அப்போது நாற்பத்தி ஆறு டிவைடட் பை ஐம்பது அப்படின்னு இருக்கும். இதை நான் அஞ்சால் அடிச்சு கொடுக்குறேன். அஞ்சால் அடிச்சு கொடுத்தா என்ன வரும், பன் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு டிவைடட் பை இருபது அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? சரி, இப்போ கீழே இருக்கிறத பாருங்கள், மூணு ஜீரோ இருக்குது. மூணு ஜீரோவை நான் அடிச்சுட்டு இங்கே மூணு ஜீரோ அடிச்சிட்றேன். ஓகே, அதுக்கு அடுத்தது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டால் நான் அடித்து கொடுக்குறேன். ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு ரெண்டா நாற்பத்தாறு. அதுக்கு அடுத்தது இப்போ இந்த ஒரு ரெண்டு ரெண்டு இங்கே பதினொன்று. ஓகே, இதானே. ஸோ இதுதான் இங்கே கொடுத்துருக்க ஆன்சர். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சா பத்து. ஓகே, ஸோ அப்போ மொத்த வேல்யூ பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்குது, அடுத்து இங்கே இருபத்தி ஒன்று இருக்குது, கீழே இருக்க எல்லாமே நம்ம அடிச்சிட்டோம். ஓகே, இங்கே இருபத்தி ஒன்று இருக்குது இன்ட்டு இங்கே இருபத்தி மூணு இருக்குது இன்ட்டு பதினொன்று இருக்குது. இதுதான் இங்கே கொடுத்துருக்க வேல்யூ. ஸோ நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு இருபத்தொன்று ரெண்டு ரெண்டு இன்ட்டு இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி மூணு இன்ட்டு பதினொன்று. ஓகேவா? சரி, இப்போ நான் ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இருபத்தி ஒன்று இருபத்தி மூணை நான் மல்டிப்ளை பண்ணுறேன். ஓகே, இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு.
ஸோ மல்டிப்ளை பண்ணுங்கள். இப்போ ஒரு மூணு மூணு இங்கே நான் நோட் பண்ணிடுறேன். மூணு நோட் பண்ணியாச்சு. அடுத்தது இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணுறேன். இரு மூணு ஆறு, இங்கே ஓ ரெண்டு ரெண்டு. ஓகேவா? ஸோ இதுதான் இங்கே உள்ளது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டே மல்டிபிள் பண்ணால் நாலுன்னு வரும். ஓகேவா? அப்போ நாலு எட்டு மூணு தான் இதுக்குரிய ஆன்சர். ஓகேவா? இப்போ நாலு எட்டு மூணுங்கிறது தான் இதுக்குரிய ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாலு எட்டு மூணு. ஓகே, இன்ட்டு ரெண்டு என்ன ஆன்சர் வரும்? மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு பதினாறுக்கு ஆறு, பேலன்ஸ் ஒன்று, இது ஒம்பது. ஓகேவா? இன்ட்டு பதினொன்று ஆன்சர் கண்டுபிடிங்க. இப்போ பதினொன்றா மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு ஆறு அப்படியே நோட் பண்ணிடுறோம். இது ரெண்டே ஆட் பண்ணால் பன்னெண்டு, பன்னெண்டுக்கு ரெண்டு, பேலன்ஸ் ஒன்று இருக்குது. இது ரெண்டே ஆட் பண்ணோம் அப்படின்னா பதினஞ்சு, பதினஞ்சு ஒன்று பதினாறு, பதினாறுக்கு ஆறு, பேலன்ஸ் இங்கே ஒன்று இருக்குது. இது ஒம்பது மட்டும் தான் இருக்குது, ஒம்பது ஒன்று ஜீரோ. அப்போ பத்து அறுநூற்றி இருபத்தாறு அப்படிங்கிறதான் இதுக்குரிய ஆன்சர். பத்து அறுநூற்றி இருபத்தாறுங்கிறதா இதுக்குரிய ஆன்சர். இப்போ வந்து மல்டிப்ளை பண்ணுற ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டேபிள் யூஸ் பண்ணி அதை சால்வ் பண்ணுவாங்க. பட் நம்ம அந்த ஸ்டார்டிங் எப்படி நம்ம நோட் பண்ணோம் அப்படிங்கிறத தெளிவு இருந்தால் போதும், எந்த எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக அதுக்குரிய ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதைத்தான் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அடுத்து சொல்ல போகிற அந்த ரெண்டு மாடல்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு, இரண்டு வருடங்களுக்கு பின்பு அதுக்குரிய ஆன்சர் என்ன, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத இதே ஷார்ட்கட் யூஸ் பண்ணியே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே சார், அந்த கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ இந்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு மரத்தின் தற்போதைய உயரம் எட்நூற்றி நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர். அது ஆண்டுக்கு பத்து சதவீத வீதம் வளர்கிறது எனில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் அதன் உயரத்தை காண்க அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ இந்த முன் பின் இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த Compound Interest பேஸ் தான் கொஸ்டின் கேட்பாங்க. இதையும் வந்து நம்ம அந்த Compound Interest அப்படிங்கிற விஷயம் தேவையில்லை, நம்ம ஷார்ட்கட் யூஸ் பண்ணி அதுக்குரிய ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ என்ன அப்படின்னா இதில் நம்ம ஒரு சின்ன சேஞ்சஸ், நம்ம ஷார்ட்கட்டில் சின்ன சேஞ்சஸ் பண்ணணும். ஓகேவா? சரி, என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ இப்போ இங்கிலீஷ்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ட்ரீயோட ப்ரெசன்ட் ஹைட் வந்து எட்நூற்றி sorry eight hundred forty seven அப்படிங்க கொடுத்துருக்காங்க. அது வந்து என்ன அப்படின்னா டென் பர்சன்டேஜ் பெர் ஆனமில் இன்க்ரீஸ் ஆகுது, அப்படி அதோட ஹைட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்டிருக்கிறது find the height two years ago, அதான் வந்து அவங்க கேட்டிருக்க கொஸ்டின். ஓகேவா? சரி, இந்த இதுக்குரிய ஆன்சர் நம்ம எப்படி நோட் பண்ணலாம் அப்படின்னா இப்போ என்ன அப்படின்னா ரிவர்ஸில் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதோட உயரம் வந்து என்ன எக்ஸுன்னு இருந்திருக்கு. ஓகே, அதோட உயரம் எக்ஸுன்னு இருந்திருக்கு. அப்போது ஒவ்வொரு சதவீதமும் வந்து ஒவ்வொரு வருஷமும் எத்தனை சதவீதம் வளருது, பத்து சதவீதம் வளருது. ஓகேவா? அப்போ பத்து சதவீதம் வளருது அப்படின்னா இங்கே என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு நூற்றி பத்து பை நூறு நோட் பண்ண போகிறோம். அடுத்து ரெண்டாவது வருஷத்துக்கும் நூற்றி பத்து பை நூறு நோட் பண்ண போகிறோம். ஓகேவா? இது ரெண்டு சதவீதம், இந்த ரெண்டு வருஷத்துலேயும் பத்து சதவீதம் இன்க்ரீஸ் ஆகி ஃபைனல் எவ்வளோ கிடைக்குது, எட்நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு கிடைக்குது. இதுதான் விஷயம். ஓகேவா? சரி, இந்த விஷயத்த நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ஸோ இந்த கொஸ்டினில் நம்ம அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணலாம், இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு தேவை எக்ஸு தான் தேவை. ஓகேவா? சரி, இப்போ எட்நூற்றி நாற்பத்தேழு இந்த சைடு அப்படியே இருக்குது. இங்கே வந்து பதினொன்று பை பத்து ஈக்குவல் டு இந்த சைடு போகும்போது பத்து பை பதினொன்றுன்னு மாறிடும். ஓகேவா? அதே போல் இந்த பதினொன்று பை ரெண்டாவது பதினொன்று பை பத்தும் ஈக்குவல் டு அந்த சைடு போ போகும்போது பத்து பை பதினொன்றுன்னு மாறிடும். ஓகேவா? இப்போ நம்ம அடிச்சு கொடுக்குறோம். ஓகேவா? ஒரு பதினொன்று பதினொன்று இங்கே ஏழு பதினொன்னா எண்பத் எழுபத்தி ஏழு, பேலன்ஸ் ஏழு இருக்கும். ஓகே, அப்போ அங்கே எழுபத்தேழுன்னு வந்துச்சா மறுபடியும் ஏழு. ஓகேவா? அடுத்தது இங்கே ஒரு பதினொன்று பதினொன்று ஏ ஏழு பதினொன்னா எழுபத்தேழு. ஓகேவா? ஸோ அப்போ ஃபைனலாக என்ன இருக்குது? எக்ஸோட வேல்யூ ஏழு இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து தான் இருக்குது. அப்போ என்ன எக்ஸோட வேல்யூ எழுநூறு. ஸோ ஈஸியாகவே இதுக்குரிய ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம் வித்தவுட் ஃபார்முலா. நம்ம ஷார்ட்கட் யூஸ் பண்ணியே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த ஒரு லாஜிக்கை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இந்த எழுநூறுங்கிற ஆன்சரும் நம்மளால் அந்த இதை ஃபாஸ்ட்டாக கண்டுபிடிக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி நினச்சோம் அப்படின்னா ஆப்ஷன் வந்து நம்ம சூஸ் பண்ணி எந்த ஆன்சர் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற கெஸ்ஸிங்கில் பார்த்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி என்ன பண்ணணும். இப்போ வந்து ஆன்சர் வந்து எழுநூறுன்னு இருந்துச்சு அப்படின்னா இதே ஃபார்மெட்டை நம்ம செக் பண்ணி என்ன ஆன்சர் வரணும் ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எட்நூற்றி நாற்பத்தேழு அவங்க கொடுத்துருக்க அந்த எட்நூற்றி நாற்பத்தேழு அப்படிங்கிற வேல்யூ வரணும். இப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? சரி, இதே மாதிரி தான் இன்னொரு கொஸ்டின். ஸோ லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு இயந்திரத்தின் தற்போதைய மதி மதிப்பு பதினாறாயிரத்தி எட்நூறு. அது ஆண்டுக்கு இருபத்தைந்து சதவீத வீதம் தேய்மானம் அடைகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு பின் அதன் மதிப்பு என்ன? ஓகேவா? ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா அந்த தேய்மானம் அப்படிங்கிற வார்த்தை கொடுத்து இப்போ வந்து the value of a machine depreciates by twenty five percent each year. A man buys rupees sixteen thousand eight hundred for the machine. Find the value after a years. Okay, so இதில் பார்த்தோம் அப்படின்னா தேய்மானம் அடையுது அப்படிங்கிற இங்கே கொடுத்துட்டாங்க. அப்போ தேய்மானம் அடையுது அப்படின்னா என்ன, குறையுது அப்படிங்கிற அர்த்தம். ஓகேவா? சரி, எப்போ பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் இதுக்கு முன்னாடி அந்த இன்க்ரீஸ் ஆகுது வளர்ச்சி ஆகுது அப்படிங்கிற பார்த்தோம். இங்கே பார்த்தோம்னா தேய்மானம் அடையுதுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஷார்ட்கட்டில் என்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கணும். ஓகேவா? சரி, இதுக்குரிய ஆன்சர் நம்ம பார்க்கலாம். இது பார்த்தோம் அப்படின்னா இங்கேயே நான் நோட் பண்ணிடலாம். ஒரு வேல்யூ கொடுத்துட்டாங்க. எவ்வளவு ஸ்டார்டிங்கில் இப்போ அமௌண்ட்டுங்கிறது பதினாறாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு ரெண்டு வருஷத்தில் வந்து என்ன ஒவ்வொரு வருஷமும் இருபத்தஞ்சி சதவீதம் டிக்ரீஸ் ஆகுது. ஓகே, அப்போ வந்து நூற்றில் இருபத்தஞ்சி சதவீதம் டிக்ரீஸ் ஆனிச்சுன்னா பேலன்ஸ் என்ன இருக்கும், எழுபத்தஞ்சு தான் இருக்கும். ஓகே, எழுபத்தஞ்சு பை நூறு. இது ஒரு வருஷத்துக்கு, அடுத்த ரெண்டாவது வருஷத்துக்கு. ஓகே, சரி, இதுதான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது தெரிஞ்சு அப்படின்னாவே போதும், ஈஸியாக இதுக்குரிய ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து இருபத்தஞ்சால் அடிச்சு கொடுக்குறேன். அப்போ இங்கே என்ன வரும், மேலே மூணு வரும், கீழே நாலு வரும், நாலு வரும். அதே போல் இங்கேயும் மூணு, இங்கே நாலு. ஓகே, அப்போ வந்து இங்கே என்ன இருக்குது, பதினாறாயிரத்தி எட்நூறு இன்ட்டு மூணு பை நாலு இன்ட்டு மூணு பை நாலு. ஓகேவா? சரி, இப்போ இதில் அடிச்சு கொடுத்தோம். ஃபஸ்ட் நாலால் அடிச்சு கொடுப்போம். நாலால் அடிச்சு கொடுத்தோம்னா இங்கே என்ன வரும்? நாலு நாங்க பதினாறு, இரு நாங்க எட்டு, ரெண்டு ஜீரோ. ஓகேவா? அடுத்தது கவனிங்க, ஒரு நாலால் அடிச்சு கொடுக்குறோம், என்ன வரும்? ஒரு நாள் நாலு, இங்கே ரெண்டு தான் இருக்குது. ஓகேவா? அப்போ ரெண்டுங்கிறம்போது அடிச்சு அடிக்க முடியாது. அதனால் பக்கத்தில் இருக்க ஜீரோவை ஆட் பண்ணும்போது இங்கே ஜீரோ சேர்த்துக்கணும். ஓகேவா? பக்கத்தில் இருக்க நம்பர் ஆட் பண்ணும்போது இங்கே ஜீரோ சேர்த்துக்கணும். இப்போ தான் இருபது, இருபதில் எந்த எத்தனை நாள்? அஞ்சு நாள். ஓகேவா? சரி, அப்போ ஜீரோ. அப்போது என்ன இருக்குது? பத்து ஐம்பது இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு. ஓகே, மூணு இன்ட்டு மூணு என்ன? ஒன்பது. ஓகே, இப்போ டேரெக்டாக ஒன்பதால் மல்டிப்ளை பண்ணிடலாம். ஒன்பது ஜீரோ ஜீரோ, ஒம்பத்தஞ்சா நாற்பத்தி அஞ்சு, நாலு இருக்குது, ஒம்பது ஜீரோ ஜீரோ இருக்குது. அந்த நாலு நம்ம இங்கே சேர்த்துக்கணும். ஒரு ஒம்பது ஒம்பது. அப்போ ஒம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது அப்படிங்கிறதான் அந்த தேய்மானம் அடைஞ்ச பின்னாடி ரெண்டு இருக்கிற வேல்யூ. ஓகேவா? சரி, இதுதான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம். கூட்டு வட்டி அப்படிங்கிறபோது நிறையா பேர் இந்த கூட்டு வட்டி கொஸ்டினை நிறையா அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா ஃபார்முலா இருக்கும், நிறையா இருக்கும் அப்படிங்கிறது. ஓகே, நம்ம ஷார்ட்கட் மூலயமா எந்தெந்த பர்சன் கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கொஸ்டினுக்கு ஷார்ட்கட் யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஏன்னா ஒவ்வொரு பார்ட் ஒன் பார்ட் டூவில் ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன், இந்த பார்ட் த்ரீயில் ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். அது என்ன ஃபார்முலாவில் இருந்து தான் இந்த இது வந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நான் புதுசாங்கிற நான் க்ரியேட் பண்ணலை. பட் நம்ம கான்செப்ட் பண்ணுறது கரெக்டான லாஜிக்கை புரிஞ்சு அந்த டேரெக்டாக அந்த ஷார்ட்கட் ஒன்று ரெண்டு ஸ்டெப்பை நம்ம குறைச்சோம் அப்படின்னாவே அது ஷார்ட்கட்டுங்கிறதா. ஒரு ஃபார்முலா பேஸில் வர்றதில் ரெண்டு மூணு ஸ்டெப்பை நம்ம குறைச்சோம் அப்படின்னாவே ஒரு ஷார்ட்கட்டுங்கிறதா. ஸோ அதுபடி தான் இங்கே நான் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் அதுக்குரிய ஆன்சர் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு சின்ன சின்ன ஃபார்முலாஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணி எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற பார்க்கலாம். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.